எனக்கு விளங்க இல்ல.
இல்ல இல்ல, ரெண்டும் இல்ல, அடுக்கடுக்கா கேள்வி
ஒன்று திங்கள்
அது
கேள்வி
இல்லாட்டி
பரவாயில்ல தானே.
வரும் இல்ல.
இப்ப 2லயும் ஒரே நாள்ல
அது பரவாயில்ல. உங்க கூட நீங்க இந்த இப்படி தமிழுக்குள்ள வர்றது கூட அவர் அதுக்கு போறது. இப்ப எது அப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு எனக்கு உண்மையிலே விளங்கல.
இல்ல இல்ல, நான் அதைத்தான் கேட்டேன். நான் அப்படி இல்லை என்றால் இப்ப அதான் இப்ப திங்கக்கிழமை ஜெயாக்கா, வெள்ளிக்கிழமை நீங்கள் நிகழ்ச்சி எந்த டைமை செய்யறா நீங்கள் மாத்தி செய்யுங்கள்.
ஓ! இப்ப திங்கள் இல்லாட்டி செவ்வாய் செய்யலாம். புதன், வியாழன் கடைசி வெள்ளி செய்யலாம் அது.
அப்படி என்றால் இப்ப நீங்கள் வீட்டை நீங்கள் என்றால் மாத்தித்தாங்கோ. எனக்கு நான் திங்கக்கிழமைக்கு ஆயத்தப்படுத்துறேன், நீங்கள் திங்கக்கிழமையா நிகழ்ச்சியை வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்களோட விருப்பம். வாணிமோகன்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லை வாணி, நான் பாக்குறேன், அப்படி கஷ்டம் என்று சொன்னால் பாப்பம். ஆக டைம் செஞ்சுன்னா பரவாயில்ல, ஜெயமலட்ட நிகழ்ச்சியை செய்யட்டும், நான் பிறகு அங்காடி கிழமைக்கும் செய்வேன், பரவாயில்லை, அதுல ஒன்றும் இல்லை. டைமை பாருங்க, பார்த்து என்ன மாதிரி என்று பார்ப்போம். என்ன அது ஓகே, அதுல ஒன்றும் இல்லை. நோ,
நான் வெள்ளிக்கிழமை செய்தால் அப்புறம் திங்கட்கிழமை கேள்வி அப்புறம் எழுதுறதுக்கு எனக்கு கஷ்டம். நான் ஒரே அடியாக எழுதுறேன் எல்லாமே.
சரி, ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை.
ம். தெரியல, பார்ப்போம்.
சரி, எதுக்கும் தகவல்கள் எனக்கு தாங்கோ.
அதான்.
ஆரம்பமாகின்றது வாசிப்பரும்பு மற்றும் முறை ஏறும் நேரம். நன்றி, வணக்கம். ஜெயமலா அவர்கள் பரவாயில்லையா? ஓகே, அவங்களுக்கு டைம்.
எனக்கு ஓகே பிரச்சனை.
ஆ சரி, நன்றி.
நன்றி நன்றி வாணி, நான் மீண்டும் இணைஞ்சு.
நன்றி.
வணக்கம். வாசிப்பெரும்பு 934. நான் இன்றைக்கு எதிர்கருத்து சொற்கள் அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். இயற்கை செயற்கை, இன்பம் துன்பம், தொடக்கம் முடிவு, நன்மை தீமை, ஒற்றுமை வேற்றுமை, சிரிப்பு அழுகை, வெற்றி தோல்வி, மாரி கோடை, சுத்தம் அசுத்தம், காடு நாடு, புதுமை பழமை, வீரம் கோழை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அறிவுரை பற்றி வாசிக்க போறேன். நாம் ஒருவருக்கு அறிவுரை கூறும்போது அவர்கள் மனம் அதனை ஏற்பதில்லை. அதேபோல் எங்களுக்கு யாரும் அறிவுரை கூறும்போது எங்கள் மனம் அதனை ஏற்க மறுக்கும். உண்மையில் இதை பற்றி சிறிது சிந்திப்போமானால் அறிவுரைகளை ஏற்கத் தயங்க மாட்டோம். நான் நன்றாகத்தானே நடக்கிறேன், பெற்றோரும் ஆசிரியரும் எனக்கு ஏன் அறிவுரை கூறுகின்றனர் என கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு 154. நான் இன்றைக்கு ஒத்தசுவை பற்றி வாசிக்க போகிறேன். அரசன், மன்னன், ஆறு, நதி, நாடு, தேசம், கடல், சமுத்திரம், வீதி, தெரு. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு 900. அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு ஒரு எறும்பு 934. நான் இன்றைக்கு இந்த ஹாட் பேக்கை பற்றி இன்றைக்கு ஒரு செய்து காட்ட போகிறேன். இது அம்மா வந்து அவாக்கு வந்து நாரி வலி, கை வலி, கால் வலி என்றால் இந்த ஹாட் பேக் தான் பிடிப்பா. எப்படி போடுறதுன்னா, முதல் வந்து இதில் ஒன்று இருக்குது, அது திறந்து போட்டு முதல்ல குளிர் தண்ணி இருக்கும், அதை ஊற்றி போட்டு தான் சுடு தண்ணி எடுக்கணும். சுடு தண்ணி எடுத்த பிறகு இதை மூடி போட்டு இப்போ நாங்கள் ஹொட் பேக் பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக நூ மாறும். இந்த ஹொட் பேக்கு பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்குது. இந்த ஹொட் பேக்கை நாங்கள் ஃபார்மசியில் வாங்கினாங்க. இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம். உற்சாகமான வணக்கம். இன்றைய உயர்வு 408. நான் இன்றைக்கு இந்த பொம்மை பற்றி சொல்ல போகிறேன். இப்படி சின்ன சின்ன பக்கெட்டுக்கு போட்டு இதில் வச்சு இந்த பாக்ஸுக்கு வச்சு வைக்கணும். இது இந்த கிராம் 200 கிராம். இங்கே பாருங்க, இது செகடல்ல வாங்கி இருக்கிற அப்பா. இங்கே பாருங்க, இந்த ஸ்வீட் நான் ஒரு நாள் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சிக்கிறா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஸ். இன்றைக்கு நான் இந்த பன்னீர் டவர் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பன்னீர் டவர். ஃபஸ்ட்டு வந்து முதலாம் வந்து
தட்டு கொண்டு போய் தாங்கோ. நன்றி வணக்கம்.
ஆமா, மூவருடைய வாசிப்பெரும்பும் உரையரம்பும் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தோம்.
வாசிப்பு
நான் நினைக்கிறேன் அமிஸ் தான் சொந்தமா இசை போடுறாரோ தெரியல அந்த சத்தம்.
அவர் போடுறவர். நான் பார்த்த இதில் அவரே தாண்ட பாடல போடுறார். அது தேவையில்லாத மியூசிக்.
அப்ப அப்படின்னா நீங்க அதை உரையரம்பு அப்ப ஏன் நிப்பாட்டுற நீங்க? அப்ப இசை அந்த அமிஸ் வந்து இப்ப இசையை போட்டுட்டு தான் அந்த இதை போடுறார் உரையரம்பு.
எது? இல்லை, அவரை அந்த இந்த இந்த பாட்டு தான் போடுறார்.
அது வருது.
வெளிப்பாடு வெளி மியூசிக் தான் போடுறாரோ அன்னைக்கு.
அப்ப நீங்க அவன் அம்மாட்ட சொன்னேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அப்படியா தொடர்றார்?
அவட்ட சொல்லிட்டு நம்ம மக்கள் பார்த்தா தானே, பார்த்தா தான் தெரியும்.
நான் நினைச்சேன் அவர் தன்னை சொந்த இசையால போடுறபடி தான் தொடர்ந்து போடுறாரு.
இல்லை இல்லை, அதுவும் இல்லை, சொந்த செய்யல. மற்ற ஒரே அரும்பு கூட வயசா தேவையில்லை தானே,
அது தேவையில்லை, உண்மையில அது தேவையில்லை, சும்மா அதுன்றது.
தேவையில்லை. நானே தாயிட்டு சொன்னா நான் பார்த்தா தானே அவங்க.
ஆமா, அவர் வாசிப்பு நல்லா சிறந்தா செய்து கொண்டு வாரார். அது அமிஸ் இவர் ரெண்டு ஒத்த சொல்.
இல்லை, மற்ற இன்னொன்று இசை போட்டால் இப்போ உங்களுக்கு அவர் சொன்னதை விளங்கல்ல.
ஓ, அதான் அது ஒன்று, அது சரிதான்.
பிரயோசனம் இல்லை தானே, அதை போட்டு டைமை வேஸ்ட் பண்ணுறேன். ம்.
ஆமா, மற்ற இவர்கள் இருவரும் ஒத்த சொல்லு எதிர்ச்சொல்லோட வந்திருந்தார்கள். மற்றது கோட் பேக்கோட வந்திருந்தார் உரையரம்பில. மற்றவர் என்ன சொன்னார்? மறந்துட்டு அது கிடையில. அமிர்தன் என்ன உரியரம்பு தந்தவர்?
பாக்ஸை பற்றி காட்டினேன். ஒரு பாக்ஸுக்குள்ள சாக்லேட்டை பற்றி
சாக்லேட் சாப்பிட்டு காட்டுறேன்னு சொன்னார்.
சாக்லேட்
என்ன சாப்பிட்டு காட்டாமலே போயிட்டார்.
அவர் அங்கே சாப்பிட்ருப்பார் முடிய.
ஆமா, மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
வணக்கம் மணி, வணக்கம் அப்பாமுரல். அத்விகா எதிர்ச்சொல்லுகளை தந்திருந்தா. அமீஸ் அறிவுரையை பற்றி கட்டுரை தந்தார். அந்த அறிவுரை என்ன மாதிரி கதைக்கணும் என்று. அமிர்தன் ஒத்த கருத்துக்கள் உள்ள சொற்களை தந்திருந்தார். உரிய அரம்பில் ஹாட் பேக் எப்படி பாவிக்கிறதுன்னு, கால் வாத நோய் இருக்கிற அம்மா பாவிக்கிறேன்னு சொல்லி அதை எப்படி பாவிக்கிறது, திறந்து அதில் தண்ணியை ஊற்றி எப்படி பாவிக்கிறேன்னு சொன்னார். அமிர்தன் அந்த பாக்ஸில் இருக்கிற ஸ்வீட்டை பற்றி காட்டினார். சாப்பிட்டு காட்டுறேன்னு சாப்பிடையில். அமீசம் வந்தார். மூன்று இறைச்சி துண்டு கம்பி தடியில் இருக்கிறத காட்டினார். அது அவருடைய இது முழுதும் வரையில் மூவருக்கு நன்றி. நன்றி.
வணக்கம் வாணி. நானும் வாசிப்பெரும்புரை அன்பு கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம், வாங்க
பிள்ளைகள் சிறப்பாக செய்திருந்தார்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். அத்மிகா, அமிர்தன், அமிஷ் மூன்று பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, ஆத்மிகா, அமிர்தன், அமிஸ் மூவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
வாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம் ராஜினி அல்போன்ஸ். ராசிபுரம் இருந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்புரை எறும்போ. நன்றி வணக்கம்.